ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், கை கால் மரத்து போதல், உடல் வலி, உடல் சோர்வு, நடந்தால் ஏற்படும் வலி ஆகிய அனைத்துக்கும் முழுமையான தீர்வை தரும் ஒரு மருந்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிலருக்கு ஒரு கால் அடிக்கடி மரத்து போகும். சிறிது தூரம் நடந்தாலே கால் வலி அதிகமாகும். உறங்கும் போது ஒரு கால் அல்லது கை மரத்து போகும். இது போன்ற பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கொடுக்கும் மருந்தை எப்படி தயார் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வால்நட் அல்லது அக்ரூட் பருப்பு பதினைந்து, விட்டமின் இ மற்றும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்கள் நிறைந்துள்ளது, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. தளர்வடைந்த நரம்பு மண்டலத்தை சீரடை செய்து நரம்பு செல்களை புதுப்பிக்கும். உடலில் புது ரத்தம் ஊற வழிவகுக்கும். உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும். உடல் சோர்வுகளை போக்கும். அடுத்ததாக மிளகு ரெண்டு ஸ்பூன். மிளகில் அலர்ஜிக்கு எதிரான தன்மைகள் உள்ளது. இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். மேலும் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். அடுத்ததாக பட்டை ஒரு துண்டு, பிரியாணி இலை ஒன்று, பூசணிக்காய் விதைகள் ரெண்டு ஸ்பூன். பூசணி விதைகளை அடிக்கடி பயன்படுத்தும் போது நரம்புக்கு நல்ல வலுவை கொடுக்கும். குடலை சுத்தம் செய்யும். குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். அடுத்ததாக ஆளி விதை. அதிக அளவில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்கள் உள்ளது. விட்டமின் இ சத்து உள்ளது. உடல் சோர்வை நீக்கி மூளைக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாகும். இந்த பொருட்கள் அனைத்தையும் தூசிகளின்றி சுத்தம் செய்து உலர்த்தி கொள்ள வேண்டும். பின்னர் காய்ந்த மிக்சி ஜாரில் சேர்த்து பொடித்துக் கொள்ள வேண்டும். கட்டி கற்கண்டுகள் ஒரு கப். பெரிதாக இருந்தால் மிக்சியில் அரைப்படாது, எனவே உடைத்து சேர்த்துக் கொள்ள வேண்டும். டைமண்ட் கற்கண்டு வேண்டாம். பொடித்த பொருட்களுடன் கற்கண்டையும் சேர்த்து நன்றாக பொடித்துக் கொள்ள வேண்டும். இதை ஒரு காற்று புகாத டப்பாவில் அடைத்து வைத்து விட வேண்டும். தினமும் ஐந்து கிராம் எடுத்துக்கொள்ளலாம். இது எப்படி சாப்பிடலான்னு பார்க்கலாம். மிதமான சூட்டில் உள்ள தண்ணீரில் இந்த பொடியை கலந்து காலையில் வெறும் வயிற்றில் பருக வேண்டும். இதை பருகுவதற்கு முன் நீங்கள் வெறும் தண்ணீர் காலையில் பருக்கும் பருகும் பழக்கம் உள்ளவர்கள் என்றால் அதை பருகிவிட்டு சிறிது நேரம் கழித்து இதை பருகலாம். ஆனால் இதை பருகிய பின்னர் அரை மணி நேரம் வேறு எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை ஒன்பது நாட்கள் தொடர்ந்து எடுத்து வந்தால் நரம்பு தொடர்பான அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும். உறங்கும் போது கை கால் மரத்து போவது, நீண்ட நேரம் அமர்ந்திருந்தால் கை கால் மரத்து போதல் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் தீரும். கைவலி, பாதவலி, பாத எரிச்சல், மூட்டு வலி ஆகிய அனைத்தும் குணமாகும். இதை எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். வாரத்தில் இருமுறை அக்ரூட் பருப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாது.